ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டெய்லரிங் ரிலேட்டடான ஒரு வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம ஜாக்கெட்டுக்கு வந்து கொக்கி தைப்போம் இல்லையா, அது வந்து மிஷின்லேயே எப்படி தைக்கிறது அப்படின்ற ஒரு வீடியோ தான். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வந்து அந்த ப்ளவுஸு. இதில் தான் வந்து நான் வந்து கொக்கி வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். எப்படி வந்து கொக்கி மிஷின் மிஷின்லேயே வந்து தைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுத்தை வந்து ஜாயின் பண்ணிடணும். கழுத்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொக்கி தைச்சாதான் அந்த மேலே முதல் கொக்கி இருக்கு இல்லையா, அது வந்து கரெக்டான இடத்துல வந்து நம்ம தைக்க முடியும். ஸோ அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கழுத்துக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து நம்ம வந்து இந்த பீஸ் அப்படியே வந்து தச்சு எடுத்துக்கலாம். இது வந்து எம்மிங் பண்ணுறதுக்கான ப்ளவுஸு. ஸோ அதனால் இதை வந்து இன்னொரு மடிப்பு மடிக்காமல் எக்ஸ்ட்ரா இருக்க பீசஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து எம்மிங் பண்ணுவோம். அந்த எம்மிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மடித்து தைப்போம் இல்லைங்களா, அதுக்கா அதையுமே வந்து நம்ம மடித்து தைச்சிக்கணும். ஏன்னா கொக்கி வந்து அந்த முதல் கொக்கி வந்து எந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணுறோமோ அந்த இடத்துல தான் வந்து அந்த முதல் கொக்கியை வந்து நம்ம தைக்க போகிறோம். அதனால வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த கழுத்து வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது எம்மிங் பண்ணுறதுக்கான இடம் வந்து விட்டுருப்போம். அதையுமே கொஞ்சம் வந்து மடித்து தைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் எம்மிங் பண்ணிட்டு கூட நம்ம தையலை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொக்கி வந்து தைக்கிறதுனால அந்த எம்மிங் பண்ணக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அதையுமே வந்து நான் கொஞ்சமாக தச்சு அந்த முனையில் மட்டும், அதாவது கொக்கி தைக்கக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம எம்மிங் பண்ணும்போது அதையுமே வந்து சேர்த்து எம்மிங் பண்ணிவிட்டு நம்ம தையலை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு கழுத்தோட இதுவை வந்து ஃபுல்லாக வந்து தச்சு எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம வந்து கழுத்து ஜாயின் பண்ணி கரெக்டான இடம் வந்து தச்சு எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொக்கிக்கு நம்மளுக்கு ரெண்டு பீஸ் வந்து தேவைப்படும். ஒன்றரை இன்ச்சில் ஒரு பீஸும் ரெண்டு இன்ச்சில் ஒரு பீஸும் தேவைப்படும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு ஒரு பீஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம எப்போவுமே நார்மலாக கொக்கிக்கு எப்படி தைப்போமோ அதே மாதிரி நம்ம வந்து தச்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொக்கி கட்டுறதுக்கே நிறைய டைம் எடுக்கும். அது வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமான வேலையாகவும் இருக்கும். இது வந்து நம்ம தைக்கும் போதே அடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வந்து டைம் சேவ் ஆகும். இப்போ இதை அப்படியே மடித்து மேலே வந்து படிமான தையல் வந்து ஒன்று போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து அந்த ஒன்றரை இன்ச்சு துணியை வந்து நான் வந்து ம தச்சு அப்படியே திருப்பி படிமான தையல் வந்து போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ரெண்டு இன்ச்சில் இன்னொரு துணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து தைக்க போகிறோம். இதை வந்து சிங்கிளாக வைக்காம இப்படி ரெண்டாக மடித்து வைக்க போகிறோம். மடிச்சுட்டு இந்த க்ளோஸ் ஆன பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடம் தான் வந்து நம்ம தைக்க போகிறோம். ஓப்பனாக இருக்க ஸ்பேஸ் வந்து நம்ம தைக்கக்கூடாது, க்ளோஸ் ஆகிருக்க பக்கம் தான் வந்து நம்ம தைக்கணும். அதை வந்து நம்ம ஆல்ரெடி தச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த துணிக்கு மேலே ஒரு கால் இன்ச்சு போல் விட்டுட்டு அதை வந்து தைக்கணும். இந்த இடத்துல தான் வந்து நம்ம கொக்கி வந்து உள்ள நுழைக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து இந்த துணியில தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு இதை வந்து கரெக்டாக வச்சுட்டு நமக்கு எந்த இடத்துல கொக்கி வேணுமோ அந்த இடத்த வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தெரியுதுங்களா? இப்போ ஏன் நம்ம வந்து கழுத்து ஒர்க்கை முடிச்சுட்டு இந்த பீஸ் வைக்கிறோம் அப்படின்ட்டு. கழுத்து ஒர்க்கை முடிச்சுட்டு வைக்கும்போது தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு கொக்கி எந்த இடத்துல வேணும் அப்படின்றது நமக்கு வந்து கிளியராக புரியும். சரிங்களா? நம்ம கழுத்தை முடிக்காம கொக்கி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கழுத்தை தைக்கும் போது அந்த கொக்கி வந்து டிஸ்டர்பாக இருக்கும், தைக்கவும் முடியாது. ஓகேங்களா? அதனால க முடிஞ்ச வரைக்கும் கழுத்தை முடிச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒர்க் வந்து செய்யணும். இப்போ நான் வந்து எந்த இடத்துல வந்து கொக்கி தைக்க போறேனோ அந்த இடத்த வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து ரெண்டாவதா வச்ச துணியோட அந்த முனையில வந்து தச்சுட்டு வரணும். இப்போ கொக்கி உள்ள போறதுக்கான அந்த ஸ்பேஸை வந்து நம்ம பாக்ஸ் ஷேப்ல வந்து நம்ம வந்து தச்சு எடுக்கணும். இங்க பாருங்க, கொக்கி வர இடத்துல மட்டும் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம தைக்கணும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அடிக்கக்கூடாது. ஒரு ரஃப் மாதிரி போட்டுட்டு அதை அப்படியே வந்து ஊசியை உள்ளே இறக்கிட்டு நம்ம துணியை வந்து ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக நமக்கு அந்த இடத்துல இருந்து ஊசி வந்து நகராமல் தைக்க முடியும். இங்க பாருங்க, ஃபஸ்ட்டு ஒரு லைன் தச்சுட்டு அப்படியே வந்து ஒரு ரஃப் போட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே கொக்கியை அந்த ஊசியை வந்து ஜம்ப் பண்ணி அடுத்த இது வந்து போடணும். பாருங்க, இந்த இடத்துல ரஃப் அடிச்சுட்டு அப்படியே நிப்பாட்டிட்டு இப்போ வந்து கொஞ்சம் கேப் விட்டுறணும். கொஞ்சம் கேப் விட்டு அப்படியே ஊசியை தூக்கி துணியை கொஞ்சமாக நகர்த்திட்டு அடுத்த பாயிண்டில் இறக்கி அந்த இடத்துல வந்து ரஃப் அடிச்சுக்கணும். நமக்கு கொக்கி போகிற அளவுக்கு மட்டும் கேப் விட்டால் போதும். நீங்கள் அதிகமாக கேப் விட்டீங்க அப்படின்னா கொக்கி வந்து வெளியே வந்துடும். ஸோ அதனால கேர்ஃபுல்லாக இந்த இடத்துல மட்டும் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து வரைஞ்சி காட்டுறேன். இது வந்து சேம் நூல் போடுறதுனால உங்களுக்கு தெரியல. நான் இதை வந்து உங்களுக்கு வர வல வரைஞ்சி காட்டுறேன். இது வந்து துணியை வந்து நம்ம அப்படியே திருப்பக்கூடாது. ஊசியை வந்து உள்ளே இறக்கிட்டு அந்த பாயிண்ட்லேருந்து துணியை ரொட்டேட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான பொசிஷனில் வந்து அது தைக்க முடியும். இந்த மாதிரி வந்து அஞ்சு கொக்கிக்குமே நம்ம இந்த மாதிரி தான் வந்து தைக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், டைம் நிறைய ஆகுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் கண்டினியூஸாக தைச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுடைய ப்ளவுஸ்க்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் கஸ்டமரோட ப்ளவுஸ்க்கு வந்து தைக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இப்போ வந்து நான் கடைசி கொக்கிக்கு வந்து அந்த இது வந்து மார்க் பண்ணுறேன். அப்படியே ஜம்ப் பண்ணிவிட்டு அடுத்த ரஃப் வந்து போட்டுட்டு மீதி கீழே வந்து எப்போவுமே கொஞ்சம் துணி வந்து எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம வந்து இதை ஜாயின் பண்ணணும். ஏன்னா இதில் கொக்கியை வந்து நம்ம கோத்ததுக்கு அப்புறமா மடித்து தைக்கிறதுக்கு நமக்கு வந்து துணி வேணும். அதனால கீழே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணியை விட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ துணி நான் விட்டுருக்கேன்ட்டு அப்படியே கீழே வந்து ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கோங்க. இவ்வளோ துணி இருக்கணுன்றது இல்லை, நம்ம கொஞ்சம் மடிக்கிறதுக்கு மட்டும் தேவையான துணியை விட்டுட்டு நம்ம வந்து மீதியை வந்து கட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இதை நான் உங்களுக்கு அப்படியே வந்து ஒரு ரஃப்பாக வந்து வரைஞ்சி காட்டுறேன், ஏன்னா அதில் சரியாக தெரியல. இப்படி தான் வந்து கொக்கி தைக்கக்கூடிய இடத்த வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து தையல் போட்டு வரோம் அப்படின்னா இந்த இடத்துல ரஃப் அடிச்சுட்டு அந்த பாயிண்டில் வந்து ஊசியை நிப்பாட்டிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி அடுத்த ரஃப் அடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டு வரணும். இந்த இடத்துல கொஞ்சம் ரஃப் அடிச்சுட்டு அந்த முனையில வந்து ஊசியை நிப்பாட்டி அப்படியே வந்து ஜம்ப் பண்ணி இந்த இடத்துல ரஃப் அடிச்சுட்டு திருப்பி அப்படியே தைச்சிட்டு வரணும். இந்த மெத்தடில் தான் வந்து நம்ம அஞ்சு கொக்கியுமே வந்து தைக்கிறதுக்கு இடம் விட்டுட்டு நம்ம வந்து தைக்கணும். இந்த மாதிரி தான் தைக்கணும். அதாவது ஒரு பா ஷேப்பில் வந்து கேப் இருக்கணும். அப்படியே ஜம்ப் பண்ணாமல் கொஞ்சம் ரஃப் அடிச்சுட்டு ஜம்ப் பண்ணணும். அவ்வளோதான் விஷயம். இந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ அந்த பீஸில் வந்து தச்சிருக்கேன். சரிங்களா? அந்த கேப்குள்ளே தான் இப்போ நம்ம வந்து ஊசியை வந்து நுழைக்க போகிறோம். இப்போ நான் வந்து கொக்கி எடுத்துக்கிறேன். கொக்கியோட அந்த வாய்ப்புறம் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம கொக்கி மாட்டக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் வந்து பெருசு பண்ணிக்கலாம். இப்போ அந்த இடத்துல ஊசியை ஜம்ப் பண்ணும்போது கொஞ்சம் நூல் இருக்கும், அதை வந்து நான் வந்து கட் பண்ணி விட்டுறேன்.
இதில் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் துணி வச்சுருப்போம், மேலே வந்து ஒரு துணியை ஃபோல்ட் பண்ணி, அதாவது ரெண்டாக வந்து வச்சுருப்போம். ஓகேங்களா? இப்போ மேலே இருக்க ரெண்டு துணியும் கீழே இருக்க ஒரு துணி, இதுக்கு நடுவில் தான் வந்து அந்த கொக்கி வந்து நம்ம நுழைக்கணும். சரிங்களா? இப்போது மேலே வச்சிருக்க அந்த ரெண்டு துணியும் கீழே இருக்க அந்த ஒரு துணி, இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா பிரித்து பார்த்தீங்கனாலே நம்ம அந்த விட்ட கேப் வந்து நல்லாவே தெரியும். அதுக்குள்ளார நம்ம அந்த கொக்கி மாட்டுறது இருக்கு இல்லையா, அதை உள்ளே விட்டு அப்படியே கொக்கியை பிடிச்சி திருப்புனீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த கொக்கியோட இது வந்து வெளியில் வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் நம்ம அஞ்சு கொக்கியுமே வந்து கோர்த்து எடுக்கணும். இங்கே பாருங்கள், கீழே இருக்க அந்த ஒரு துணி ஃபஸ்ட்டு தச்சிருக்க அந்த சிங்கிள் பீஸ் இருக்கு இல்லையா, அதையும் மேலே ஃபோல்டு பண்ணி தைச்ச அந்த ரெண்டு அந்த துணியுமே ரெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா அந்த ஹோல்ஸ் தெரியும் உங்களுக்கு. அது உள்ளார இந்த கொக்கியோடைய அந்த மாட்டக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அதை அப்படியே வந்து உள்ளே வந்து போட்டு வெளியே எடுத்தீங்கன்னா அப்படியே வந்து கிளியராக வந்துடும். நீங்கள் கோக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாட்டக்கூடிய அந்த கொக்கியோட வாய்ப்பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் வந்து பெருசு பண்ணி, அதாவது நீக்கி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு உள்ளே வந்து கோக்கிறதுக்கு. இதே மாதிரி நான் இந்த அஞ்சு கொக்கியுமே உள்ளே கோர்த்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த ஹோல்ஸ் நடுவில் தெரியுதா, அந்த இடத்துல வந்து நம்ம கொக்கியை வந்து கோர்த்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ நான் வந்து அஞ்சு கொக்கியுமே கோர்த்து எடுத்துட்டேன். இதை அப்படியே வந்து நம்ம இப்போ மடித்து தச்சுக்கலாம். கீழே வந்து கொஞ்சம் நிறையவே துணி இருக்குது, அதை வந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேலேயுமே வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே நம்ம வந்து மடிச்சு மடித்து தச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், உள்ளார அந்த மேலே விட்டுருக்கோம் இல்லையா, அந்த துணியை உள்ளார ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே மடித்து நம்ம எப்போவுமே கொக்கி பீஸ் எப்படி வந்து வச்சு தைப்போமோ அதே போல் தான் அப்படியே மடித்து வந்து தச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தைக்கும் போது சீக்கிரமாக பிரிஞ்சும் வராது, நல்லாயிருக்கும், தச்சா மாதிரியும் இருக்காது. இதை அப்படியே வந்து மடித்து அப்படியே தச்சு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி மேலேயுமே வந்து நம்ம துணி வந்து விட்டுருப்போம், அதையுமே வந்து மடித்து கரெக்டாக அந்த அளவுக்கு மடித்து தச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக வந்து கொக்கி பீஸ் வந்து எப்படி வந்து நம்ம மிஷின்லேயே தைக்கிறது அப்படின்றது பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது டெய்லரிங் ரிலேட்டடான வீடியோ ஏதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.